சார், விஜய் அவர்கள் இரண்டாவது மாநில மாநாட்டை வந்துட்டு நடத்தியிருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கட்சி தொடங்கி 2 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிட்டு இருக்கு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா பெரிதளவில் கூட்டணி என்றது அமையாமல் இருக்கே, எப்படி பார்க்குறீங்க சார்?
சார், அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்கிறார். கொரோனா காலத்திலேயே இன்னும் வாழ்றாரு. இது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஒரு மாநாடு நடத்தி ஒரு வருஷம் ஆகுது. இப்போ ரெண்டாவது மாநாடு நடத்துறாரு. இதுக்கு இடையில என்ன ப்ரோக்ராம் பண்ணிட்டார்? மக்களுக்காக எந்த இடத்துல அவர் இறங்கி வேலை பார்த்துருக்காரு சொல்லுங்க. இந்த தூய்மை பணியாளர்கள் இன்னைக்கு இவ்வளவு போராட்டம் பண்றாங்கல்ல, 18 நாளாக நிற்கிறாங்க, என்ன பண்ணிட்டாரு? ஏதாவது அந்த பிரச்சனையில வந்து நின்று உங்களுக்காக நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டாரா? அப்போ மக்கள் பிரச்சனையே பேச முடியாத ஒரு நபர் யாருக்காக இன்னைக்கு மாநாடு நடத்திட்டு உட்காந்துக்கிறாருன்னு கேட்கிறேன் நான். திமுகவுக்கு சொம்பு தூக்குற, சரி தூக்குங்க, வேண்டான்னு சொல்ல. ஆனா மக்கள் பிரச்சனையே நீங்க பேச மாட்டேங்கிறீங்களே. மக்களுக்காக நிக்கலன்னா நீங்க யாருக்காக நிக்கிறீங்க? திமுக தான் நிக்கிறீங்க, மிக தெளிவா தெரியுது. நீங்க இந்த மாநாடு முடிச்சோன்னு என்ன பண்ணுவீங்க? போய் வீட்டில் உட்காந்துக்குவீங்க. அடுத்து இன்னொரு வருஷம் கழிச்சு மூணாவது மாநாடு நடத்துவீங்க, அதுக்குள்ள எலெக்ஷனே முடிஞ்சு போயிடும். அதாவது மக்கள் பிரச்சனையை பேசி மக்களோட மக்களா நிக்கிறவன் தாங்க தலைவன். மக்களுக்காக மக்கள் பேரை சொல்லிக்கிட்டு வசூல் பண்ணிக்கிட்டு வீட்டுக்குள்ள போய் ஓடி ஒளிஞ்சுக்கிறவர் அவர் தலைவரா? என்ன இந்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆக போகுது, அதுக்காக எல்லாத்தையும் திமுக பண்றக்கூடிய எல்லாத்தையும் வாயை மூடி மௌனியா இருக்கிறீங்க. அந்த படம் வந்ததுக்கு அப்புறம் பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்க. அடுத்த படம் நடிக்க போயிருவீங்க, அடுத்த படத்துக்காக போயிருவீங்க. தேட்டர் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற அதில் தான் வாழ்றீங்களா தவிர மக்களுக்கு இன்னைக்கு என்ன எல்லாமே கிடைக்குதா? மக்கள் பிரச்சனை இன்னைக்கு எவ்வளோ இருக்குது தமிழ்நாட்டில்? சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, போதைப் பொருள் கஞ்சா கலாச்சார தலைவோங்கி கிடக்குது, கொலை கொள்ளை கற்பழிப்பு இதெல்லாம் எல்லாம் மீறி போயிருச்சு, எல்லாம் மீறி போயிருச்சு. இன்னைக்கு தீவிரவாதி அரெஸ்ட் பண்ற மாதிரி நடுராத்திரியில் போய் தூய்மை பணியாளர் அடிச்சு அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. திமுக வந்து போலீஸை வச்சு அராஜகம் பண்றாங்க. இதை பத்தி எல்லாம் கேட்க நாதி இல்லாம, பிஜேபி தவிர வேற யாரும் கேட்கவே கிடையாது. நாதி இல்லாம அந்த மக்கள் கிடக்குறாங்க. நீங்க மாநில மாநாடு நடத்திட்டு உட்காந்துக்கிறீங்க. இந்த மக்களுக்காக உரிமையே பேசலன்னு நீங்க மாநில மாநாடு நடத்தலைன்னு என்ன?
சார், இப்போ தமிழகத்தில் போதை கலாச்சாரம் ஒரு பக்கமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மனித உடல் உறுப்புகள்லாம் வந்துட்டு திருட்டுத்தனமாக நடைபெறதெல்லாம் சம்பவங்கள்லாம் செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கே. அதாவது சமீபத்திலாம் கிட்னி முறைகேடுன்றது அமைச்சர் மா சுப்பிரமணியம் விளக்கம்லாம் கொடுத்திருந்தார். இப்போ கல்லீரல் பிரச்சனையும் வந்திருக்கே சார் மனித உடலுக்கு, எப்படி சார் பார்க்குறீங்க?
மா சுப்பிரமணியம் எல்லாம் ஒரு மனிதரானே எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா கிட்னி திருடுறாங்க அப்படின்னா அது திருடலைங்க, அதை வந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னாரு. அதாவது திருடலையா, அவனுக்கு தெரியாம திருடலையா, எடுத்துக்கிட்டாங்களாம். அதாவது பணம் கொடுத்து வாங்கினா கூட கிட்னி திருட்டு தானே அதுக்கு பேர். நீ அவங்ககிட்ட வந்து கிட்னியை வந்து ஒரு ரேட்டு பேசி வாங்கினா கூட அது வந்து சரியான முறையில் அரசாங்கம் சொல்லக்கூடிய கைட்லைன் வழியாக தான் நடந்திருக்கா அப்படின்னா கிடையாதுல்ல. உனக்கு அர்ஜென்ட்டுக்கு ஒரு ஆளை பிடிச்சி லைனில் நிற்காம, அதாவது லிஸ்ட் இருக்கும், அந்த லிஸ்ட்டு பிரகாரம் வராமல் அர்ஜென்ட்டாக போய் ஒரு ஆளை பிடிச்சி கிட்னி வாங்கி ஆப்ரேஷன் பண்ணிட்டேன், அது எந்த இடத்துலையாவது பதிவாயிருக்கா? கிடையாது. அப்போ நீங்கள் இது வந்து உறுப்பு வந்து மாற்று பண்ணிட்டாங்க, உறுப்பு அது அப்போ கிட்னிங்கிறது திருட்டு தானே. கதிரவன் சொல்கிறாரு, மணச்சநல்லூர் எம்எல்ஏ சொல்கிறாரு, நான் ரோல்ஸ் ராய்ஸ் கார்ஸ் வாங்கணும் அப்படின்னா என் கிராமத்தில் இருக்கிற அத்தனை பேர்த்துடைய கிட்னியும் திருடணுங்கிறான். திருடி விற்றா கூட என்னால் வாங்க முடியாதுங்கிறார். எவ்வளோ ஒரு கேவலமான, அவர் ஒத்துக்கிட்டாரு. நீங்கள் பிஜேபிக்கார ஒரு ட்விட்டு மட்டும் போட்டால் போதுங்க, நைட் ஒன் நைட்டு அரெஸ்ட் பண்ணிடுவான், தட்டி தூக்கிடுவான். ஒரு 50-100 பேரிஸ் கொண்டு வந்து அவன் தீவிரவாதி மாதிரி அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சிருவான். ஆனால் கதிரவனுங்கிற எம்எல்ஏ தான் திருடுனுங்கிறத ஒத்துக்கிட்டு ஒரு பொதுக்கூட்டத்திலே பேசுறார். அவர் மேல எந்த விதமான நடவடிக்கையும் கிடையாது, எஃப்ஐஆரே கிடையாது. அந்த ரெண்டு ஹாஸ்பிட்டல் மேல, அந்த அவங்க திமுக அமைச்சர்களும் இந்த கதிரவன் எம்எல்ஏ நடத்தக்கூடிய அந்த ஹாஸ்பிட்டல் மேல என்ன கேஸ் போட்டிருக்காங்கன்னு கேட்கிறேன். அந்த அமைச்சர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? அந்த எம்எல்ஏ அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? அதாவது உறுதியாயிருச்சு கிட்னி திருடுனாங்க, அந்த ரெண்டு ஹாஸ்பிட்டலையும் சீல் வச்சுட்டாங்க. சீல் வச்சிங்களே, அந்த அந்த அதனுடைய அந்த மருத்துவமனையினுடைய இயக்குனராக இருக்கிறவங்களை அரெஸ்ட் பண்ணீங்களானுங்கிற கேள்வி இருக்குல்ல, ஏன் பண்ணல? அது திமுக காரங்க அடிக்கு பண்ணல. அப்ப திமுக ஏன் பண்ணலைன்னா, அந்த திமுக அதுல இருந்து எவ்வளவு முதல் குடும்பத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லி தெரியல, தெரிஞ்சிரும்ல. அரெஸ்ட் பண்ணிட்டான். அரெஸ்ட் பண்ணி கதிரவனையோ அந்த அமைச்சரையோ அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் உள்ள போட்டா அவங்க சொல்லிடுவாங்கல்ல, ஏங்க எங்களுக்கு இவ்வளவு வந்ததுங்க, இது பணங்க, இந்த பணத்து மூலமா நாங்க கொண்டு போய் முதல் குடும்பத்துக்கு இவ்வளவு பணம் கொடுத்துங்கன்னு சொல்லிடுவானா? சொல்லிட மாட்டானா? அரெஸ்ட் பண்ணல. செந்தில் பாலாஜி அதே விஷயத்துல தானே பண்ணாங்க, அதே மாதிரி தானே பண்ணாங்க. அப்ப இங்க இதுவே வந்து ஒரு அதாவது சட்டப்பூர்வமா நடந்த மாதிரி காட்டுறாங்க. மா சுப்பிரமணியம் எல்லாம் வந்து ஒரு மனித பிறவியே கிடையாது. ஏன்டா ஒரு மனுஷனுடைய கல்லீரல் திருடிக்கிறான், கிட்னி திருடிக்கிறான், அவனை பிடிச்சி நீ ஜெயிலில் போட வேண்டாமா? அந்த மருத்துவமனை சீல் வைக்க வேண்டாமா? அந்த மருத்துவமனையுடைய தலைவர் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் அடைக்க வேண்டாமா? அதுதானேங்க ஒரு முறை. அவனையெல்லாம் விட்டுட்டானுங்க. அந்த கொடுத்தாங்க பாருங்க, அவங்கள போய் மிரட்டுறானுங்க. அவங்கள போய் நீ சொல்லிடாத, நாங்க நீங்க இங்க இருக்காத, வெளியூர் போயிருங்கன்னு மிரட்டுறானுங்க. யார் வந்து கேட்டாலும் பதில் சொல்லாதீங்க அப்படின்னு மிரட்டுறாங்க. இது எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை பாருங்களேன். இந்த அரசாங்கம் பொதுமக்களுக்கு பாதுகாப்புங்கிறதே கிடையாது. முதல் வேலை அவங்களுக்கு என்ன தெரியுமா? பணம் வரணும். அது எப்படி வேணாலும் வரலாம். இன்னைக்கு ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனை கடிச்சிட்டான்னு சொல்லுவாங்க. எங்க ஊர்ல அந்த ஒரு பழமொழி இருக்கும். இன்னைக்கு செஞ்சிருச்சு திமுக. ஆட்டை கடிச்சாச்சு, மாட்டையும் கடிச்சாச்சு, கடைசியில் மனுஷனுக்கு இருக்கக்கூடிய கிட்னி கல்லீரலையும் திருடிட்டானுங்க.